Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பாயாசம் செய்ய போகிறோங்க. அதுவும் இந்த மழைக்கு தகுந்த மாதிரி ஒரு பாயாசம். அதுக்கு முதல்ல போயிட்டு நம்ம போய் வெத்தலை பறிச்சுன்னு வந்துடலாங்க. நம்ம சொந்த கார்டனில் தான் பறிச்சுன்னு வர போகிறோம். ஒரு சின்னதாக ஒரு தண்டு எடுத்துன்னு வந்து நட்டாலே போதுங்க, நல்லா எல்லா இடத்துலையும் பரவி உங்களுக்கு செடி கிடச்சிடும். ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு தேவையான அப்போல்லாம் நம்ம வெத்தலை பறிச்சுக்கலாங்க. வெத்தலை பார்த்திங்கன்னா தினமும் ஒரு வெத்தலையே ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானதுங்க. இப்போ வந்து நம்ம டிஷ்ஷுக்கு தேவையான வெத்தலையை மட்டும் பறிச்சுன்னு வந்துடலாங்க.
ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பாயாசம் வந்து அடி பிடிக்காத இருக்கும். இப்போ வந்து இது பால் காயட்டுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பத்து முந்திரியும் பத்து பாதாமும் ஊற வச்சு வச்சுருக்கோங்க. பாதாம் ஊறினதுக்கப்புறம் தோல் எடுத்து வச்சுருக்கிறோம். இதை கலந்து இதை இதை அரைச்சிக்கலாங்க. இது பாதாம் பிசின் ஊற வச்சுருக்கோங்க. இதுவும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு உபரியாகி வந்துடும். இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். முந்திரியும் பாதாமும் சேர்த்தாச்சுங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச பாதாம் பிசின் சேர்த்துங்கன்னா போதுங்க, ரொம்ப அதிகமாக தேவை கிடையாது. அவ்வளோதான். லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சின்னு வந்தால் போதுங்க. அவ்வளோதான். இதை இப்போ அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வரணும். இது அப்படியே இருக்கட்டுங்க. நல்லா கொஞ்சம் பால் வந்து கெட்டியாக ஆகணுங்க. பால் வந்து நல்லா கொஞ்சம் சுண்ட காயணும். அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கினே இருங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு பால் காஞ்சது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இந்த முந்திரி பேஸ்ட்டை இதில் கலந்துக்கலாங்க. பால் அங்கே கொதிக்குதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெத்தலையை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு வெத்தலை எடுத்துக்கலாம். அந்த காம்பை எடுத்துட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. லைட்டாக ஒன்றும் பாதியமாக நம்ம கட் பண்ணி இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க.
சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கால் கப்பு சேர்க்குறேன். இனிப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. சர்க்கரை சேர்த்துட்டு அது லைட்டாக அந்த சர்க்கரை பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டால் போதும். இப்போ நான் சர்க்கரை சேர்க்குறேங்க. நீங்கள் வெல்லம் கூட சேர்த்து செய்யலாம். கலர் தான் மாறுபடுமே தவிர மீதி எதுவும் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் ஒரே டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா சர்க்கரை போட்டு நல்லா கொதிச்சிருத்துங்க. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச வெத்தலையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க வைக்க தேவையில்ல. கலந்து விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணுற வேண்டியதாங்க.
நல்லா சூப்பரான வெத்தலை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து பாதாம் பிஸ்தாலாம் போட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க. பொடி பண்ண பாதாம், முந்திரி, பிஸ்தா என்ன உங்கள்கிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குதோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். இது மேலே வந்து போட்டு விட்ருங்க. இப்போ மழை காலம் ஆரம்பிச்சிருதுங்க. குழந்தைங்களுக்கு இது மாதிரி வெத்தலை பாயாசம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சளிக்கோசம் டாக்டர் கிட்ட போக வேண்டிய அவசியமே கிடையாது. சூப்பரான மெடிசன் பாயாசம் இது. ஒரு வெத்தலையில பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நோய்களை தீர்க்கிற மருத்துவ குணம் உள்ளதுங்க. அதே மாதிரி இது பிள்ளைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.